வணக்கம் தோழர்களே. இந்தியாவில் இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதா, இல்லை உலகத்தில் இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இது சாத்தியமாகுமா, நடைமுறைக்கு சாத்தியமாகுமா, இது எல்லோருக்கும் பொருத்தமாகுமா என்றெல்லாம் சட்டம் பார்க்காது. சட்டத்திற்கு இனம் கிடையாது, மொழி கிடையாது, அதே நேரத்தில் சூழலும் கிடையாது என்பதை நாம் இந்த இடத்தில் உணர வேண்டும். நான் சொன்னால் நீங்கள் நம்புவதற்கு கஷ்டமாக இருக்கும். என்ன விஷயம் என்று தெரியுமா தோழர்களே? Delhi யில் ஒரு வழக்கு. மழை நேரங்களில், பனி நேரங்களில் மேக மூட்டம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் எதிர வரக்கூடிய வண்டியை வந்து தெரியலை அப்படின்னு சொல்லி ஒரு தோழர் வழக்கு போடுறார். இது இயல்பானது, உலகத்திற்கு எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியது. மாறி வரும் இயந்திர உலகத்தில் அனைவருமே இருசக்கர வாகனங்களிலும் நான்கு சக்கர வாகனங்களும் கனவகிகளும் எல்லாமே பயன்படுத்த வேண்டிய கட்டாய சூழல். அப்போ bus, auto, car, two wheeler இதுகெல்லாம் வரும்போது எதிர வராமல் நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது, ஃபோகு மூலமாக எங்களுக்கு எதிர்க்க தெரியலன்னு ஒரு வழக்கு போட்டார். இந்த வழக்கின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து இதில் உண்மையான நடைமுறைகளும் இருக்கிறது என்பதை உணர்ந்த நீதிபதி ஒரு சட்டம், அந்த சட்டத்துக்கு தீர்ப்பு கொடுத்தார். என்ன சொன்னார்னா, இனிமேல் வரக்கூடிய வாகனங்களில் எல்லா வண்டிகளிலுமே ஒரு 24 மணி நேரமும் எரிகிற ஒரு லைட் பொருத்த வேண்டும் என்று சொன்னார். இது எங்கே வழக்கு நடந்தது? Delhi யில். எங்கே தீர்ப்பு சொல்லப்பட்டது? Delhi யில். எங்கே பனிமூட்டம் இருக்கிறது? வட இந்தியாவில். ஆனால் இந்த தீர்ப்பு உடனடியாக நடைமுறைக்கு வருகிறது என்று சொல்லப்பட்டது. இந்தியாவில் உள்ள அனைத்து RTO ஆஃபீஸுகளுக்கும், இந்தியாவில் உள்ள அனைத்து இருசக்கர வாகனங்கள் விற்பனையாளர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு இனிமேல் வரக்கூடிய அத்தனை வண்டிகளிலுமே லைட்டை பொருத்தணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் இந்த இதில் தான் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். காஷ்மீர்காரனுக்கும் Delhi க்காரனுக்கும் பயன்படக்கூடிய ஒரு தீர்ப்பு கோடையில் தவித்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளைப் போல ஆட்களுக்கும், இப்போ எங்கள் ஊரான ராஜபாளையத்தில் ஒரு வண்டி வாங்கினா அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணாலே அங்கே லைட் எரிய ஆரம்பிச்சிடும். சட்டம் என்ன செய்யுங்கிறது இப்போது புரியுதா? அது பயன்படுதா, பயன்படாமல் போகுதா, விளங்குதா விளங்காதா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. சொல்லியாச்சு, வண்டியை தீர்ப்பு செய்யணும். இதனால் நமக்கு ஏதாவது புண்ணியம் உண்டா? இதை எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியும்? ஏதோ ஒரு நபர் போட்ட வழக்கில் இந்தியா முழுவதும் அனைத்து வண்டிகளிலும் பேட்டரி மூலமாக லைட் எரியுது. இந்த பூமி பந்தில் ஓசோன் மண்டலம் சூடாகுவதற்கு காரணமாகவும் இது அமைந்திருக்கிறது. ஆனால் இது நமக்கு தேவையா? கிடையாது என்பது தெரியும். அப்போ ஒரு சட்டத்தின் தீர்ப்பு என்ன செய்யும் என்பதை தான் இந்த இடத்துல யோசிக்கணும். சரி, தமிழ்நாட்டில் என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
சில்லறை சீமான் பயலுக்கு ஒரு தீர்ப்பு. அந்த சில்லறை சீமான் திருப்போரூரில் ஒரு கூட்டம் போடுறான். திருப்போரூரில் ஏன் கூட்டம் போடுறாங்கிறதுக்கு ஒரு காரணம் எங்களை போன்ற ஆளுகளுக்கு தெரியும், தேசியவாதிகளுக்கு தெரியும், தமிழ் தேசியவாதிகளுக்கு குறிப்பாக தெரியும். அந்த ஊரை இவன் குறி வச்சு அங்கே போகிறான். அதுக்கு நோக்கம் என்னங்கிறது உணர்வாளர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஏனெனில் அங்குதான் மேதகுவின் திருமணம் நடந்தது. அந்த இடத்த காலி பண்ணுறதுக்காக இப்போ அவன் அந்த இடத்துக்கு போயிட்டான். வழக்கு போடுறாங்க, காவல்துறை இப்போ தடை செஞ்சிருச்சு. காவல்துறை தடை செஞ்ச உடனே இவர் மேற்கொண்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. அது தொடர்ற ஒரு பேர் வந்து நாம் தமிழர் கட்சியோட மாவட்ட செயலாளர் சசிகுமார் என்பவர் போகிறார். இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போய் நீதிபதி நீதியரசர் இளந்திரையன், GK Ilanthiraiyan அவர்கள்ட்ட போய் போகுது. அப்போது வழக்கோட உண்மைத்தன்மையை விசாரித்து எல்லாம் முடித்த உடனே இந்த சில்லறப்போய போன இடங்களெல்லாம் பிரச்சனையாக இருக்க ஒரு கலவர சூழல் உருவாகுது, அதற்கு வந்து பின்புலம் வேறு வகையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து இனி ஏற எந்த விதமான சேதாரம் வந்தால் எல்லாருக்கும் நீயே பொறுப்பேற்றுக்கிடணும், அதே நேரத்தில் காவல்துறைக்கு உண்டாகக்கூடிய செலவுக்கு 25,000 ரூபா பணம் கட்டணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு. இதை ஆதரிக்கணுமா என்று கேட்டால் இவனை தடை செய்தால் நல்லது என்று சொல்லக்கூடிய நானே இதை ஆதரிக்க மாட்டேன். ஏனெனில் Delhi யில் போட்ட ஒரு சட்டம் கன்னியாகுமரிக்கும் ராஜபாளையத்திற்கும் அது இன்றும் தேவையில்லாத ஒரு தொங்கு சதையாக அது இருக்கிறது என்ற காரணத்தினால் இந்த தீர்ப்பு என்ன செய்யும் என்று சொன்னால், சாதாரண மக்கள் தெருவிற்கு வந்து போராட காவல்துறைக்கு போய் பெட்டிஷன் கொடுத்தா மனுக்கு இவ்வளவு பணம் கட்டுன்னு சொல்லக்கூடிய சூழல் வரும். இதை தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் யாருமே பேசியிருக்க மாட்டார்கள். இந்த மதியழகன் தான் முதல் முறையாக பேசுகிறேன். எனக்கு தெரிய யாரும் பேசியிருக்கிறார்கள் என்று தெரியாது. இது பேர் ஆபத்தான தீர்ப்பு என்பது என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் நடக்குது, பணம் கட்டுங்கம்பாங்க. ஒரு இயக்கம் ஆர்ப்பாட்டமோ மறியலோ நடத்துது, இவ்வளவு செலவாகும் பணம் கட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு மறியலுக்கோ ஒரு செய்யக்கூடிய இந்த வேலைகளுக்கெல்லாம் பணம் கட்ட வேண்டிய சூழல் வந்துவிட்டால், ஒரு சாதாரண பொதுநல பிரச்சனைக்கு பொதுமக்கள் வெளியில் வந்து அரசுக்கு கோரிக்கையே வைக்க முடியாத ஜனநாயகத்திற்கு மிக ஆபத்தான ஒரு போக்கு இந்தியாவில் உருவாகும். தமிழ்நாட்டில் குறிப்பாக அதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழல் வரும். ஆகவே நீதிமன்றம் இதை எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும். இந்த கூட்டத்திற்கு மட்டும்தான், இந்த விஷயத்திற்கு மட்டும்தான். எங்களைப் போல அரசியல் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கே 1 லட்சம் 2 லட்சம் செலவாகிற நேரத்தில் இதில் காவல்துறைக்கும் நாங்கள் பணம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் இது என்ன வகையான தீர்ப்பு என்று புரியவில்லை. காவல்துறை மக்கள் நலன்தான் இருக்கிறது என்று சொன்னால் அரசியல் கட்சிகள் மக்கள் நலனுக்காகத்தான் போராடுகிறது, மக்களுக்காகத்தான் கொடி பிடிக்கிறது, மக்களுக்காகத்தான் கோஷம் பிடிக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளையும் ஒன்று போல் பார்க்க வேண்டிய என்ற அவசியம் இல்லை. வெள்ளக்காரனின் பார்வையில் நேதாஜியும் காந்தியும் முத்துராமலிங்க தேவரும் அம்பேத்கரும் எல்லோரும் தீவிரவாதிகள் தான்.
இந்தியாவில் இருக்கிறவர்கள் தான் அவர்கள் சுதேசவாதிகள், வெள்ளைக்காரன் பார்வையில் தீவிரவாதிகள். அதை போல ஒரு கட்சி நடத்துகிறவன் மக்களுக்காக பணியாற்றுகிறவன் யார், மக்களுக்கு விரோதமாக பணியாற்றுகிறவன் யார் என்பதை நாம் உணர்த்த முடியாது. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சட்டம், இந்த தீர்ப்பு இது சட்டமாக்கப்பட்டால் அது வெகு பாதிப்பினை நாம் கொடுக்கும் என்பதனை இந்த இடத்தில் உறுதிபட நான் தெரிவிக்கிறேன். ஆகவே ஒரு கூட்டங்கள் நடப்பதற்கோ, மீண்டும் சொல்லுகிறேன், மறியல் ஆர்ப்பாட்டம் என பொதுமக்களின் நலன் கருதி வீதிக்கு வருபவர்களிடம் காவல்துறையே காசு வாங்க வேண்டிய நிலை வந்தால் அது என்ன நடக்கும், காவல்துறைகளில் என்ன நடக்கிறது என்பதும் அறிந்தவர்களுக்கு இந்த விஷயம் தெரியும். இதை உடனடியாக முதல் முறையாக சீமானுக்கு ஆதரவாக பேசும் நிலையின் துர்பாக்கிய நிலை எனக்கு வந்துவிட்டதை இந்த நாளை ஒரு கருப்பு நாளாக, ஒரு அவமானமாக நான் கருதுகிறேன். ஆனால் இந்த தீர்ப்பு, இந்த 25,000 ரூபாய் இன்னைக்கு கட்ட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சேதமேற்றால் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் காவல்துறைக்கு வந்து நீங்கள் பணம் கட்ட வேண்டும் என்று பத்திரிகைகளில், அனைத்து பத்திரிகைகளிலும் செய்தியாக இருக்கிறது. அது தினமலர் உள்ளிட்ட தினத்தந்தி உள்ளிட்ட அத்தனை பேப்பர்களிலே அது செய்தியாக இன்றைக்கி வந்திருக்குது. அதை இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இது ரொம்ப முக்கியமான விஷயம், இதை வந்து விடக்கூடாது. இந்த பார், இதுதான் செய்தி. பார், இந்த செய்தி இது ஆதரவா அப்படின்னு கேட்டால் இதற்கு உள்ளுக்குள் இப்படிப்பட்ட ஒரு செய்தி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்பதை மீண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தொடர்கள்.